ஆளுங்க நிறைய செய்வாங்க. நம்ம தான் வேளாண் குடி. அப்ப நாம வந்து அந்த காலத்துல பிசில கிடையாது, இது எஸ்சில கிடையாது. பிசில நாம இப்ப என்ன சொல்றோம், எங்களை பிசில சேர்த்து விட்டுட்டு தேவேந்திர குல வேளாளர்னு நாங்க சர்டிபிகேட் நம்ம வந்து பல்லர்னு இந்த பிள்ளைங்க வாங்கிருப்பீங்க, எஸ்சின்னு போட்டிருப்பான். நாங்க எங்க போனாலும் நீங்க கேட்டா கூட அக்கா போய் ஒரு போனா கூட என்ன கம்யூனிட்டி கேட்டா கூட தயங்கி சொல்லுவீங்க. இது இன்னொரு கம்யூனிட்டிக்காரன் போய் நான் வெள்ளாளர் கல்லரு தேவர்னு அப்படி சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க, ஒண்ணு பல்லருவீங்க, இல்லைன்னா எஸ்சிங்க அப்படின்னு கூட தான் நீங்க சொல்லுவீங்க. நாம வந்து அடிச்சு சொல்லணும் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு. அப்போ அது கொடுக்குற இந்த பிள்ளைக்கு சர்டிபிகேட் வாங்கணும்னா அது அரசாங்கம் வந்து நமக்கு இது கொடுக்கணும், முத்திரை கொடுத்தாதான் நமக்கு வந்து அந்த சர்டிபிகேட் எல்லாம் கேட்டது. அதுக்காக நம்ம போராடுறோம். அப்ப இந்த வாட்டி நாம என்ன செய்யறோம், நாமளே ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுவோம். புதிய தமிழகம் கட்சி சார்பாக நிக்கிறோம். அதாவது தேவேந்திர குல மக்கள் ஓட்டு
எங்க ஊர்ல இது மன்றமெல்லாம் வச்சிருக்கிறோம்.
மன்றம் ஓபன் பண்ணிருக்கோம்.
அதுதான் வந்து நம்ம வரணுமா.
மாசம் மாசம் கூட்டம் நடக்குது.
இதை விட அந்த இதெல்லாம் நீங்க இருக்கீங்க, இவ்வளவு தூரம் நல்லா பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம காலத்திலேயாச்சும் இந்த பிள்ளைங்க பண்ணு. இப்ப உங்களுக்கும் வயசாயிருச்சு, நம்மளுக்கும் வயசாயிருச்சு. வர்ற பிள்ளைங்களாச்சும் கௌரவமா இருக்கணும். காசு பணம் இல்லாட்டி கூட நம்ம கௌரவமா இருக்கணுமா. இன்னைக்கு வந்து அடிப்படையா வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி 1.5 கோடி பேர் இருக்கும் தமிழ்நாடு முழுக்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையிலும் நம்ம தான் பின்தங்கி இருக்கோம். இப்ப இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொடுக்குறாங்கம்மா. இப்ப ஒரு 100 பேத்துக்கு வேலைன்னா ஒரு 10 பேத்துக்கு நமக்கு கொடுக்கணும். அதுல பாத்தீங்கன்னா பழையர் சக்கரைன்னு பிரிச்சு வச்சு சாதின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. நாம அதுல வந்து ரொம்ப இதா இருக்கணும். எங்களுக்கு என்ன சொல்றோம், நாங்க 100 பேர் இருக்கோம், தனியா பிரிச்சு கொடுறோம். எங்களுக்கு 5 கொடுத்தாலும் சரி, 1 கொடுத்தாலும் சரி, யாராச்சும் ஒரு இங்க 10 பேத்துல ஒரு 10,000 ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்ல வச்சு, யாராச்சும் இந்த அக்காக்கு 10,000 உங்களுக்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்காச்சும் போய் சேரும்ல, இந்த தெருவில் இருக்க ஒருத்தவங்களாச்சும் நல்லா இருப்பாங்கல்ல. அது மாதிரி தான் இட ஒதுக்கீடுலாம் எங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்கன்னா வர்ற எலெக்ஷன்ல எல்லாம் இந்த இடைத்தேர்தலில் இதை வந்து ஒரு இதாக நம்ம பயன்படுத்திக்கணும். மற்ற கட்சிக்காரங்க அப்பா நாங்க இந்த தேவேந்திர குல வேளாளர்னு கேட்கிறோம், அதை கொடுங்க. அதிமுக இருக்கீங்க, இப்ப ஆட்சியில் இருக்கீங்க, எங்களுக்கு அதை இதை அறிவிச்சு விடுங்க. இல்ல திமுக நீங்க வந்தீங்கன்னா அறிவிச்சு விடுவீங்களா சொல்லுங்க, நாங்க ஓட்டு போடுறோம். இல்லைன்னா நாங்க புதிய தமிழகத்துக்கு தான் போடுவோம், எங்க ஓட்டு எங்க கட்சிக்கு தான் அப்படின்னு சொல்லுங்க. எங்க ஒவ்வொருத்தவங்களும் இப்ப எப்படி நம்ம ஊர்ல மன்றம் வச்சிருக்கீங்க, அது மாதிரி எல்லா ஊர்லயும் வச்சாதம்மா சமுதாயத்துக்குன்னு ஒரு இது இருக்கும். உழைக்கிறோம், நம்ம யாருக்கு எதுவும் பண்ணல. இப்ப நம்ம பெண்கள் மாதிரி யாரும் கருத இருக்க மாட்டாங்க, நெல் கட்டு தூக்க மாட்டாங்க. ஆனா நம்ம உழைச்சும் இன்னமும் பின்தங்கி தான் இருக்கோம். இப்போ அப்ப அக்காட்ட ஒரு ஏதோ கண்ட ஏதோ வித்து நகை வித்து கூட திருவாரூர்ல போய் ஒரு கடை வச்சுன்னு வச்சுக்கோங்க, பள்ளத்தின்னு தெரிஞ்சுச்சுன்னா நம்ம வாங்குவாங்களா? அதுக்கு தாம நாங்க கேட்கறோம். நம்ம எங்க போனாலும் தேவேந்திர குல வேளாளர்.